வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த 2025 டிசம்பர் மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் ஒரு சூப்பரான ஒரு பலனாக நான் பார்க்குறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு வழக்கம் போல் மூல நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த மாதத்திற்கான கிரகநிலை எப்படி இருக்குது, பலன்கள், பெண்களுக்கான பலன்கள், மாணவர்களுக்கான பலன்கள், அரசியல்வாதிகளுக்கான பலன்கள், ஆரோக்கியம், வழிபாடு, பரிகாரம்னு சொல்லி சூப்பராக தெளிவாக நான் பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது தனுசு ராசியில் வரக்கூடிய ஒரு முதன்மையான ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம்னு சொல்லலாம். உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறதுமே, ராசியிலே முக்கிய கிரகங்கள் இருக்கிறதுமே இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் சற்று நிதானத்துடன் துணிச்சலாக முயற்சிகளை எடுக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். முதல்ல கிரகநிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் ஆறாம் வீடாகிய ரணருண ரோகஸ்தானத்திலும், சனி பகவான் நாலாம் வீடாகிய சுகஸ்தானத்திலும் அர்த்தாஷ்டம சனியாகவும், ராகு பகவான் நாலாம் வீடாகிய சுகஸ்தானத்திலும், கேது பகவான் 10ஆம் வீடாகிய தொழில் ஸ்தானத்திலும், சூரிய பகவான் முதல் வீட்டிலிருந்து இரண்டாம் வீட்டுக்கும், செவ்வாய் பகவான் 12ஆம் வீடு மற்றும் ரெண்டாம் வீட்டிலும், புதன் பகவான் ஒன்றாம் வீட்டிலும் இருக்கக்கூடிய நிலையிலும், சுக்கிர பகவான் ஒன்றாம் வீடு மற்றும் இரண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய காலமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்குது. இது வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பொது பலனாக பார்க்கும்போது குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடியது இந்த மாதம் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு சவால்கள், அதிக உழைப்பை வந்து எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். கடன் சார்ந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் தொழில் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆன்மீகம் பலம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். புதன் பகவான் வக்கரம் அடையக்கூடிய காலமாக டிசம்பர் 16ஆம் தேதி இருக்கிறனால எந்த ஒரு முடிவு எடுக்கும் போதும் அதிகமாக நீங்கள் முன் யோசனை அப்படிங்கிறது அவசரம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கணும். நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ராகுனுடைய சேர்க்கை வீட்டு சூழலில் கொஞ்சம் அப்படியே மன சஞ்சலங்கள், கொஞ்சம் நிம்மதி குறைவு அந்த மாதிரி இருக்கலாம். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுக்கு வந்து தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு 10ஆம் வீட்டில் கேது பகவான் இருப்பது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் எதிர்பாராத இடம் மாற்றங்கள் அல்லது வந்து நீங்கள் வேலை செஞ்சுக்கிற இடத்தையே மாற்றுறது அல்லது புதிய பொறுப்புகள் வரக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு அந்த சவால்கள், உங்களுக்கு மன அழுத்தம், அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுடைய ஆன்மீக பலம் அப்படிங்கிறது உங்களை அந்த மாதம் காப்பாற்றும். உழைப்பும் உழைப்புக்கான வெற்றியும் வந்து பெற்றுத்தரும். வேலை செய்கிற இடத்துல வேலை சம்மந்தமாக நீங்கள் அதிகமாக பயணம் செய்கிற மாதிரி இருக்கலாம். மாதத்தோட முற்பகுதியில் அலைச்சலும் பிற்பகுதியில் வந்து லாபமும் வந்து அதிகமாகும். வியாபாரம் செய்யக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் போட்டியாளர்களால் வரக்கூடிய வியாபார நெருக்கடி, மறைமுக எதிரி எல்லாமே வந்து குறைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுவார். புதன் வக்கரம் அடையுது அப்படின்னால உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது புதிய கடன் வாங்குவது அல்லது வந்து கடன் பத்திரத்தில் கையெழுத்து போடுறது இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். மாதத்தோட இரண்டாம் பாதியில் வந்து ரெண்டாம் வீட்டிற்கு செவ்வாய் பகவான் சூரிய பகவான் வரும்போது நிதிநிலை மேம்படும். அதாவது இந்த டிசம்பர் மாதம் ஒரு 15ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததான் நிதிநிலை பார்க்கும்போது செவ்வாய் பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கும்போது அதுக்கப்புறம் ரெண்டாம் வீட்டிற்கு மாற்றம் அடையும் போது மாத தொடக்கத்தில் எதிர்பாராத செலவுகள் அல்லது விரயங்கள் இருக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். அதுக்கப்புறம் டிசம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை அப்படிங்கிறது நிதிநிலை வந்து படிப்படியாக உயரக்கூடிய காலமாக மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கும். ஆறாம் வீட்டுக்கு குருவனுடைய தாக்கம் அப்படிங்கிறது கடன் தொடர்பான சிந்தனைகள், அதாவது பழைய கடன், புது கடன், இது சம்மந்தமான அந்த மன எண்ணங்கள் ஓட்டம் அதிகமாகிற மாதிரி இருக்கும். கடன்களை அடைக்கிறதுக்கு புதிய வழி அப்படிங்கிறது கிடைக்கும். அவசரமாக கடன் வாங்குவதையோ கடன் கொடுப்பதையோ வந்து இந்த டிசம்பர் மாதம் தவிர்க்க வேண்டிய காலம் அந்த காலம் இருக்கும். அடுத்ததான் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு குடும்பம் மற்றும் உறவுகள் பற்றி பார்க்கும்போது நாலாம் வீட்டில் சனி மற்றும் ராகு பகவான் இருக்கும்போது அம்மானுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இது வந்து இந்த கடந்த குரு பயிற்சியிலிருந்தே நான் அதிகமாக சொல்கிறது தான், அம்மானுடைய ஆரோக்கியத்தை பத்திரமா பார்த்துக்குங்க. வீட்டு சூழலில் கொஞ்சம் நிம்மதி குறையிற மாதிரி இருக்கலாம். அதன் மூலமாக மனச்சோர்வு ஏற்படலாம். பிள்ளைகளால் வருத்தம் ஏற்படுற மாதிரி இருக்கலாம். ஆனாலுமே குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ரிலேஷன்ஷிப் மற்றும் மேரேஜ் பற்றி பார்க்கும்போது ராசியிலே சுக்கிரன் இருக்கும்போது திருமண உறவில் அந்யோன்யம் அங்கு அதிகமாகும். ஆனால் புதன் வக்கரமாகும் போது வாழ்க்கை துணையுடன் பேசும்போது தேவையற்ற சந்தேகங்கள் ஏற்படுறதுக்கும் தேவையற்ற ஒரு கருத்து வேறுபாடுகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விட்டு கொடுத்து செல்வது அப்படிங்கிறது குடும்ப பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த மாதம் மாணவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியில் புதன் வக்கரமடையும் இந்த காலம் படிப்பில் கல்வியில் அதிக முயற்சிகள் எடுத்தால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் புதுசாக வந்து படித்து நீங்கள் மனப்பாடம் பண்ணல, படித்தது ஞாபகம் நிற்கலை அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் ஏற்கனவே படித்த பழைய பாடங்களை வந்து திரும்பி படிக்கிறது, திரும்ப திரும்ப எழுதி பார்க்குறது, அதாவது ரிவைஸ் பண்ணுறது, ரிவிஷன் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் பாடம் உங்களுக்கு மைண்டில் நிற்கும். உயர்கல்விக்காக நீங்கள் வெளிநாடு செல்லணும் அப்படிங்கக்கூடிய அந்த முயற்சி வந்து அலைச்சலை கொடுத்தாலும் ஃபைனலாக உங்களுக்கு அது வந்து பெரிய வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு அல்லது வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதத்தில் கிரியேட் ஆகும். பெண்களுக்கான பலன்னு பார்க்கும்போது மூல நட்சத்திர பெண்களுக்கு ராசியிலே கூடிய சுக்கிர பகவான் வந்து ஒரு பெரிய பவர் அப்படின்னு சொல்ல உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல் இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனாலுமே நாலாம் வீட்டு கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து வீட்டு பொறுப்புகள் அதிகமாகலாம். மாமியார் மாமனார் வகையில் சிறிய மன உளைச்சல்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் அதனால் என்ன ஆகுனா ஒரு சின்ன ஒரு மன சங்கடங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் குடும்பத்தின் மீது அதிக கவனம் தேவை. அதே மாதிரி குடும்ப பொறுப்பும் வந்து அதிகமாகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். அரசியல்வாதி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் அதிக முயற்சிகள் தேவைப்படக்கூடிய மாதமாக டிசம்பர் இருக்கும். 10ஆம் வீட்டு கேது பகவானால் உயர் அதிகாரிகளால் அல்லது வந்து கட்சி தலைமையினால் உங்களுக்கு திடீரென ஆதரவு கிடைப்பது, அதே போல் திடீர் பொறுப்பு கிடைப்பது, நிறையா உங்களுக்கு சுமை அப்படிங்கிறது உருவாகிறது, இதெல்லாம் இருக்கும். ஆனாலுமே வந்து ஒரு குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய மாதம் அந்த டிசம்பர் மாதம் இருக்கும். நீங்கள் துணிச்சலாக அடித்து தூள் கலப்ப வேண்டிய மாதமாக இருக்கும். நீங்கள் நிறைய பயணங்கள் செய்வதன் மூலமாக மக்களினுடைய ஆதரவு, கட்சி தலைமையினுடைய ஆதரவு இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால இது வந்து அரசியல்வாதி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். ஆனால் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்வது, சரியான உறக்கம், ஓய்வு இது எல்லாமே கவனமாக கவனிச்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருக்கும்போது ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக வயிறு, கல்லீரல் மற்றும் சர்க்கரை சம்மந்தமான உடல்நலக்குறை இருக்கிறவங்க கவனமாக பார்த்துக்கணும். கேஸ்ட்ரிக் பிரச்சனை நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். செரிமான கோளாறு இருக்கிற மாதிரி இருக்கும். சரியாக தூக்கம் வரல, மன அலைச்சல், மன அழுத்தம் இதெல்லாமே வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாம் கவனிக்கிறதுக்கு முறையான உணவு, ஓய்வு, உடற்பயிற்சி, ஒரு மன அமைதி தியானம் இது எல்லாமே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கைங்கிறது மன அழுத்தம், தூக்கமின்மையை கொடுக்கும். டெய்லி சில நேரம் கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து தியானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். இந்த டிசம்பர் மாதம் ஓரளவுக்கு கிரகநிலைகள் சப்போர்ட்டாக இருந்தாலும் ஒரு சில கிரகநிலைகள் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறனால இதற்கான வழிபாடு மற்றும் பரிகாரம் ஏதாவது சிறப்பாக இருக்கா அப்படின்னு நாம் பார்க்குற போது இந்த மாதத்தினுடைய பாதகமான கிரகநிலையுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கும் அதனால் நற்பலன்களை அதிகரிக்கிறதுக்குமே குரு பகவான் மற்றும் கேது பகவானுக்கான பரிகாரமாக வியாழக்கிழமை நாட்களில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வதும் தினமும் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறந்தது. புதன் வக்கரம் அடையும் போது அதனால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை போக்குறதுக்கு புதன்கிழமை நாட்களில் பெருமாள் கோயிலில் துளசி மாலை கொடுத்து அர்ச்சனை செய்து முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது நீங்கள் அந்த சன்னிதானத்திலிருந்து முழு கடவுளை வேண்டிக் கொண்டு நீங்கள் முடிவுகள் எடுப்பதும், அவசரப்பட்டு முடிவு எடுக்காமல் கொஞ்சம் முடிவுகளை தள்ளி போட்டு கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்ரு. அதே மாதிரி சனிக்கிழமை நாட்களில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும், ஏழைகளுக்கு உணவு தானம், கருப்பு துணி தானம், கம்பளி தானம் இதெல்லாம் செய்யும் போதும் நாலாம் வீட்டு கிரக தோஷத்தை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி ஆறாம் வீட்டு குருவினுடைய தாக்கத்தை குறைக்க உணவு பழக்க வழக்கங்களில் ரொம்பவுமே வந்து கண்டிப்பாக இருக்கணும். கண்ட நேரத்தில் வந்து சாப்பிடக்கூடாது, கண்டத்தை சாப்பிடக்கூடாது, உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இந்த மாதம் ஆரோக்கியம் சார்ந்தும் சரி, உங்களுடைய லைஃப் ஸ்டைல் சார்ந்துமே ஒரு சூப்பரான ஒரு மாதமாக மாறும். இந்த மாதத்தை இன்னும் சனியினுடைய தாக்கத்தை குறைக்கும் பரிகாரமாக ஆதரவற்றோருக்கும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலையோட உங்களுக்கு சாதகமாக மாறுங்கிறதுனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தவறாமல் செஞ்சுட்டு வரலாங்க. நண்பர்களே, இந்த பதிவு டிசம்பர் மாதத்திற்கான மூல நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இது வந்து கோச்சார பலன் அப்படிங்கிறனால நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை தவறாமல் நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு டிசம்பர் மாதத்திற்கான ஒரு முன்னெச்சரிக்கை மற்றும் விழிப்புணர்வான பதிவு வந்திருக்குன்னு நம்புகிறேன். ஸோ பதிவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மூல நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.